Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப சிம்பிள். ஆனால் என்ன, கொஞ்சம் வந்து சிக்ஸ் ஹவர் மட்டும் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த தேங்காய் வந்து கோயிலில் போய் உடச்சோம். அது வந்து கொண்டுட்டு வரும்போது விபூதி வாடை வந்துச்சு. அது சட்னி அரைச்சாலும் அந்த ஸ்மெல் வரும், குழம்புக்கும் ஊற்ற முடியாது சாமி இதை. அதனால் இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெயாக மாற்றிடலாம், வேஸ்ட்டு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது தேங்காய் எண்ணெய் மாற்றேன். இப்படி பொடிச்சு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இதே மாதிரி ரெண்டு ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இந்த பக்கெட்டு ஒன்று அந்த பக்கெட்டு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரே தேங்காய் பெரிய தேங்காவாக எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மிக்சியில் அரை செம்பு தண்ணி ஊற்றி நல்லா மை நைஸாக அரைச்சி அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இதில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி இதில் தேங்காய் பால் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் ஒரு டப்பாவில் போட்டுட்டு நான் இது ஒரு டப்பாவில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு காலையில் நாளைக்கு காலையில் நான் ஈவினிங் போல் தான் செய்கிறேன் இதை. நாளைக்கு காலையில் நான் பாருங்கள், பால் அந்த அந்த க்ரீம் பூரா மேலே வந்துடும். அதில் உள்ள தண்ணி பூரா அப்படியே கீழே இறங்கிரும். அந்த அந்த க்ரீமை மட்டும் நம்ம எப்படி போட்டு காய்ச்சறதுன்றதை காமிக்கிறேன். இது கொஞ்சம் ப்ரிசர்வ் பண்ணணும், இருக்கட்டும். நான் அந்த வேறு டப்பாவில் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஊற்றிருக்கேன், வெள்ளை டப்பாவில். எதுக்குன்னா அப்போ தான் வந்து தண்ணி தனியாகவும் அதோட க்ரீம் தனியாகவும் மேலே வந்து நிற்கும். இது ஒரு ஒரு ஏழு மணி நேரமாவது நீங்கள் ஈவினிங் போல் செஞ்சிங்கன்னா காலைல எழுந்திரிச்சி நீங்கள் தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ரெண்டே பொருள் தான், ஆனால் என்ன அந்த இது கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு டைம் ஆகும், அதுக்கு மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் நாளைக்கு உங்களுக்கு இதை எப்படி பண்ணுறது அந்த தண்ணியும் அதுவும் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நேற்று நம்ம ஊற்றி வச்சுருந்தோம். இது பூரா தண்ணி, இதில் மேலாப்பில் இருக்குது பாருங்கள். நான் ஒரே ஒரு பெரிய தேங்காய் எடுத்துருக்கனால எனக்கு இவ்வளோண்டு வந்திருக்கு. நீங்கள் நிறையா வேணால் பண்ணிக்கலாம். இந்த இந்த தண்ணி பூரா இதாகிடுச்சு. அந்த மேலே உள்ள அந்த கொழுப்பு அந்த இது இருக்குது பாருங்களேன், தேங்காவோட அந்த இது அந்த மட்டும் நிற்கிது. இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம், காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி தனியாக அது தனியாக வந்து தனியாக நிற்கிது. இப்போ அந்த மேலாப்பில் இருக்கிறத மட்டும் எடுத்து உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தேங்காய்க்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. இந்த கரண்டிலே நல்லா இந்த ஆயிலோட இது தெரியுது பார்த்தீங்களா. இனி வந்து இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சே கிண்டணும். கிண்டினாலே அந்த இது தெரிஞ்சிடும். இந்த இதில் உள்ள அது மேலே உள்ள வெண்ணெயெல்லாம் எடுத்தாச்சு. இது வெறும் தண்ணி தான், இதை கீழே ஊற்றிடலாம். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ எடுக்கும் போது லைட்டாக தண்ணி அதுலேருந்து கொஞ்சோண்டு வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஹையில் வச்சு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து பூரா நம்மளுக்கு இந்த வெண்ணெய் பூரா அப்படியே கொதித்து அப்படியே எண்ணெய் அந்த பால் பாலாக வருதுல்ல, அது அப்படியே எண்ணெயாக மாறும். காமிக்கிறேன். நான் வேஸ்ட்டு அந்த ஒரு தேங்காய் வேஸ்ட்டாக போகுன்றதுனால ஒரு தேங்காய் போட்டு காமிக்கிறேன். அதனால கொஞ்சமாக தெரியும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ போட்டு ஈஸியாக நம்மளுக்கு தேங்காய் ஒரு அஞ்சு ஆறு தேங்காய் போட்டிங்கன்னா நமக்கு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் நம்ம கையாலேயே செஞ்ச சந்தோஷம் இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் இதை அப்படியே சிம்மில் வச்சிடுறேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த தண்ணி கொஞ்சோண்டு இருந்த தண்ணியும் நல்லா வற்றி அந்த வெண்ணெய் மட்டும் நல்லா திரண்டு திரண்டு வருது பாருங்கள். இது வந்து அப்படியே ஹையில் வைக்காதீங்க, சிம்மிலே வைங்க கொஞ்சம். ஏன்னா தெரிச்சு தெரிச்சு இதாகும். அதனால் இப்போ அப்படியே பாருங்கள், லைட் லைட்டாக அப்படியே பபுள்ஸ் ஆகி தனியாக இது பாருங்கள், இந்த இடத்துலலாம் எண்ணெய் தெரியுதா? இது அப்படியே வரும். இந்த வெண்ணெயெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக கருகுற மாதிரி ஸ்டேஜில் இருக்கும் பாருங்கள். ஈஸிங்க. நம்ம கையால் செஞ்சு நம்ம தேங்காய் எண்ணெய் ஈஸியான முறையில் செக்கில் போய் ஆட்டணும் தேவையில்லை. நம்மளுக்கு தேவையான தேங்காய் எடுத்து வாரத்துக்கு செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். பால் மட்டும் எடுத்து வச்சுட்டு ப்ரிசர்வ் பண்ணி நம்ம போட்டோம்னா சூப்பராக. இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்துருச்சா தெரியுதா? எண்ணெய் இதே மாதிரி வரும் பாருங்கள். கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு பண்ணுங்கள், கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், பாதி எண்ணெய் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வரணும். இந்த இந்த இதெல்லாம் நல்லா திரஞ்சு கொஞ்சம் வற்றணும். இதெல்லாம் பண்ணால் அது கொஞ்சம் எண்ணெய் வரும். சிம்மிலே வச்சு பண்ணுங்கள், கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. தெரியுதா? எண்ணெய் தனியாக அந்த வெண்ணெய் தனியாக தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்காதீங்க. இது அவ்வளோ பெரிய இத்துணூண்டுக்கு போய் செய்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. அதையே நம்ம ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்? அதனால தான் நான் செய்கிறேன். இது ஒரு நேரத்துக்கு நம்மளுக்கு ஒரு நேரத்துக்காவது யூஸ் ஆகுமே அப்படி மட்டும்தான் நம்ம யோசணும். வேலை பார்க்கணுன்றது ஐயோ இவ்வளோ வேலை பார்த்து இத்துணூண்டு எண்ணெய் எடுக்கணுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம கையாலேயே செஞ்சு அது செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், எனக்கு மன நிறைவாக இருக்கும். நம்மளாலேயும் முடியும் ஈஸியாக. நம்மளாலேயும் தேங்காய் எண்ணெய் போய் நம்ம போய் செக்கில் தான் கொடுத்து இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நம்மளாலேயும் முடியும் அப்படின்றது மட்டும்தான். பாருங்கள், இது ஒரு ஐம்பது எண்ணெய் தான் வரும். ஐம்பது எண்ணெய் கூட வருதா வரலையான்னு தெரியல. ஆனால் வந்து எனக்கு ஒரு மன நிறைவு. இது வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம கையால் செய்கிற மாதிரி இது. பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குன்னு. அவ்வளோ காய்ச்சும் போதே ரொம்ப வாசனையாக இருக்கும்.
நான் இது ஃபுல்லாக முடிஞ்சோடனே காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக இது வந்து எண்ணெய் தனியாக அது தனியாக வந்துடும். இவ்வளோ தாங்க ஈஸியான தேங்காய் எண்ணெய் செய்யும் முறை. எவ்வளவு தெளிவாக இருக்குது பாருங்கள். சுத்தமான தேங்காய் எண்ணெய், எந்த கலப்படமும் இல்லாத தேங்காய் எண்ணெய். இதை நான் வடிகட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எனக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப வாசமாக இருக்குது, மணமாக இருக்குது. அப்படியே இந்த எங்கள் வீடே இந்த தேங்காய் எண்ணெய் வாடையாக தான் அடிக்குது. இது வந்து ஒரிஜினலாக இருக்கும்ல நம்மளாம் தயாரிக்கிறது. அதனால தான் எந்த பொருளையும் நீங்கள் வேஸ்ட் ஆக்காதீங்க. அதனால தான் நான் இதை வந்து செஞ்சு காமிச்சேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. எனக்கு இப்போ ஒரு ஐம்பது இல்லைன்னா எழுபத்தஞ்சி எம்எல் இருக்கும் இது. எனக்கு இந்த எண்ணெய் கிடச்சிருக்கு ஒரு தேங்காய்க்கு. நீங்கள் வீட்டில் பண்ணால் எவ்வளோ வேணால் உங்களுக்கு தேவையான தேங்காய் போட்டு அடித்து வெறும் பால் மட்டும் எடுத்து தான் நான் பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை. என்னோடய வீடியோலாம் பாருங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நிறையா ஆதரவு கொடுங்க. நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு பூஸ்டராக இருக்கும். வேஸ்ட்டான பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னா நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஒன் பாட் ரெசிபீஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். பேச்சுலர் கிச்சனு, பேச்சுலர் குழம்பு, சட்னி எல்லாம் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.